மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது நிஜக்கண். இலங்கையில் 9வது ஜனாதிபதி தேர்தலின் பிரதான 4 வேட்பாளர்களும் தங்கள் பரப்புரைகளை ஆரம்பித்துள்ளனர். தேர்தலுக்கு இன்னமும் 27 நாட்கள் இருப்பதனால் பரப்புரை வேகம் கொண்டு சூடுபிடிக்க இன்னும் சில நாட்களாவது ஆக வேண்டும். 39 வேட்பாளர்களில் ஒருவரான ஐதரோஸ் இலியாஸ் காலமானதனால் வேட்பாளர் எண்ணிக்கை 38ஆக ஆயிருப்பினும் வாக்காளர் அட்டை சுமார் 2 அடி நீளமானதாக இருக்கும். ரணில், சஜித், அனுரகுமார, நாமல் ஆகிய 4 பிரதான வேட்பாளர்களும் தலா 100 பரப்புரை கூட்டங்களை நடாத்த ஏற்பாடு செய்திருக்கின்றனர். இதன்படி பார்க்கின்ற போது இந்த 4 வாரங்களுக்குள் 400 முக்கிய பரப்புரை கூட்டங்கள் இடம்பெறப் போகின்றன. குறிப்பாக எந்தவொரு வேட்பாளரும் தங்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடவில்லை என்று கூட சொல்லலாம். ஆனால் அதற்கு முன்னதாக வாய்வெட்டு அறிவிப்புகள் ரொக்கெட் வேகத்தில் பறக்க ஆரம்பித்துள்ளது. வழக்கமாக தேர்தல் காலங்களில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ஒழிக்கப் போவதாக வெளிவரும் அறிவிப்பு சஜித் பிரேமதாசாவிடமிருந்து இந்த முறை வந்திருக்கின்றது. இவர் ஜனாதிபதியாக தெரிவானாலும் நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை இதற்கு தேவை என்பதை வாக்காளர்கள் மறந்துவிட்டனர் என நினைக்கின்றார் போலும். சகல அரசாங்க ஊழியர்களுக்கும் அடுத்த வருடம் ஜனவரியில் 24% சம்பள அதிகரிப்பு என்று அறிவித்துள்ளார். JVP வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவே இதுவரை கூடுதலான உத்தரவாதங்களை அறிவித்தவராவர். வறியவர்களுக்கு தலா 10,000 ரூபாய் நிவாரணம், எரிவாயு மற்றும் மின்சார கட்டணங்கள் குறைப்பு என்பவைகளோடு தம்முடைய ஆட்சியில் புதிய அரசியலமைப்பு வரும் என்று அறிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினிடமிருந்து அடிக்கடி கேட்டு புளித்து போன கதை இது. ரணில் இப்போது ஜனாதிபதியாக இருப்பதால் சில அறிவிப்புகளை தமக்குரிய நிறைவேற்று அதிகாரம் ஊடாக வெளியிட்டு வருகின்றார். அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, வசதி குறைவானவர்களுக்கு மானியம் என்பவை இதுவரை அவர் வெளியிட்டு சில அறிவிப்புகள். இதனை தேர்தல் சட்ட மீறல் என்று சுட்டிக்காட்டியுள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் செப்டம்பர் 21க்கு முன்னர் இவைகளை வழங்க முடியாது என தடை விதித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ தம்முடைய முதலாவது பரப்புரை கூட்டத்தில் அனுராதபுரத்தில் நடத்தினார். மகனின் வெற்றிக்கு நம்பிக்கை இல்லையாயினும் புத்திரபாசம் மஹிந்தவை அங்கு உரையாற்ற வைத்துள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தை சேர்ந்து பொதுஜன பெரமுனவின் எந்தவொரு எம்பியும் இதில் பங்கு பெற்றாதது இன்றைய பேசு பொருள்.
எக்காரணம் கொண்டும் தங்களால் மாகாண சபைக்கு காணி அதிகாரமும் காவல்துறை அதிகாரமும் வழங்க முடியாது என இந்த கூட்டத்தில் பகிரங்கமாக அறிவித்த நாமல் ராஜபக்ஷ வடக்கு கிழக்கு இணைப்பும் கிடையாது என்று அடித்து கூறினார். தம்மை நேர்மையான உண்மையாளர் என சுட்டிக்காட்டிக் கொள்வதற்காக இவ்வாறு தெரிவித்தாரெனினும் சிங்கள பௌத்த மக்களுக்கு இதனூடாக ஒரு செய்தியை தெரிவிப்பதே இவருடைய பிரதான நோக்கம். காணி அதிகாரம் தரப்படும், ஆனால் காவல்துறை அதிகாரம் கிடையாது என்று ரணில் கூற, காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் தம்மால் வழங்கப்படும் என சஜித் உத்தரவாதம் வழங்க, புதிய அரசியலமைப்பினூடாக தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என அனுரகுமார தெரிவிக்க, ஒன்றுமே கிடையாது என்று அப்பட்டமாக கூறுவதனால் கோட்டபய பெற்றதை போன்று பெரும்பான்மை சிங்கள பௌத்த வாக்குகள் அள்ளுகொள்ளையாக பெறலாம் என்பதே நாமலினுடைய இலக்கு. அடுத்தடுத்த வாரங்களில் இவர்கள் அனைவரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடும் பொழுது இன்னும் என்னென்ன விண்ணாணங்களை அவிழ்க்கப் போகின்றார்களோ தெரியாது. சிங்கள தேச நிலைமை இவ்வாறிருக்க தமிழ் தேசிய பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தம்முடைய பரப்புரையை தந்தை செல்வா சமாதியில் வணக்கம் செலுத்தி ஆரம்பித்து முள்ளிவாய்க்கால் புனித மண்ணில் முதலாவது கூட்டத்தை நிகழ்த்தியுள்ளார். பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரை பரப்புரை கூட்டங்களுக்கான நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் சிங்கள வேட்பாளர்களை ஆதரித்து ஏமாற்றப்பட்ட காயங்களின் வலியே இந்த முறை தமிழ் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது. இதனை புரிந்து கொண்டும் புரியாதது போன்ற நடிப்பில் ஒரு சிங்கள வேட்பாளரை ஆதரிக்க வேண்டுமென்றும் தனிநாடு கேட்டு தமிழரசு கட்சியில் இன்னமும் சிலர் இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? சிங்கள வேட்பாளர்கள் தங்கள் பரப்புரையை ஆரம்பித்துவிட்ட நிலையிலும் தமிழரின் அரசியல் அபிலாசைகள் தொடர்பான அவர்களின் நிலைப்பாடு என்ன என்று பகிரங்கமான நிலையிலும் அவர்களில் யாரோ ஒருவருக்கு வழங்கிய ஆதரவு உறுதியை நிலைநாட்டவே இவர்கள் துடிக்கின்றார்கள் என்பது நன்றாக தெரிகின்றது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரான அரியநேத்திரன் தமிழ் தேசிய கொள்கையின் வழியில் மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்து பொது வேட்பாளராக போட்டியிடுகின்றார். தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக இதுவரை எந்த முடிவையும் எடுக்கவில்லை எனினும் அதன் மூத்த முக்கியமானவர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றனர். அரியநேத்திரன் வேட்பாளர் என்பதை அறிவிப்பதற்கு முன்னரே தமிழரசு கட்சியின் தலைவர்களான மாவை சேனாதிராஜாவும் சிவஞானம் ஸ்ரீதரனும் கொள்கை ரீதியாக பொது வேட்பாளரை ஆதரித்தவர்கள். ஆனால் சுமந்திரனும் சாணக்கியனும் இன்னமும் பொது வேட்பாளரை எதிர்த்து வருகின்றனர். அரியநேத்திரன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து கட்சியிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகின்றனர். தமிழரசின் மூத்த துணைத் தலைவர் CVK Sivagnanam இவர்களோடு சேர்ந்து இயங்குவாராயினும் தற்போது சற்று தளம்பல் நிலையில் காணப்படுகின்றார்.
இனிமேல் தேர்தல் எதிலும் தாம் நிற்கப் போவதில்லை என இவர் அண்மையில் அறிவித்திருந்ததும் ஞாபகம் இருக்கின்றது. தமது இல்லம் தேடி வந்து அரியநேத்திரனுக்கு மாலை மரியாதை அளித்து தன்னுடைய வாழ்த்தையும் ஆதரவையும் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். ஸ்ரீதரன் எம்பி தமக்கான தேர்தல் சின்னமான சங்கை சிபாரிசு செய்தவரே ஸ்ரீதரன் தான் என்று அரியநேத்திரன் இங்கு தெரிவித்ததனூடாக தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவானவரின் பங்களிப்பு இந்த விடயத்தில் பூரணம் பெற்றிருந்தது என்பது தெரிய வந்துள்ளது. இது பொது வேட்பாளரை எதிர்க்கும் உள்வீட்டுக்காரர்களுக்கு நிச்சயம் ஒரு தலையிடிதான். எவரையும் ஆதரிப்பதாக தமிழரசு கட்சி இதுவரை முன்னெடுக்கவில்லை என்றும் தேர்தலுக்கு ஒரு வாரத்திற்கு முன்னரே முடிவு அறிவிக்கப்படும் என்றும் கூறி வரும் சுமந்திரன் பொது வேட்பாளரை எப்படியாவது தோற்கடிப்பேன் என்று கட்சி அனுமதி கொடுத்ததா? கட்சியின் முடிவு வெளிவருவதற்கு முன்னர் ஒரு சிங்கள வேட்பாளரை ஆதரிக்கப் போவதன் அறிகுறியாகவே தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்றார் என்பதை தமிழரசு கட்சியினரே அறிந்துள்ளனர். தம்முடைய சொற்படிதான் எதுவும் நடைபெறும் என இருமாப்புடன் தாங்கள் அறிவிக்கும் வேட்பாளருக்கே தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் சுமந்திரன் அறிவித்து வருவது கூட அவர் ஆதரவு அளிக்க விரும்பும் சிங்கள வேட்பாளரை நம்ப வைக்கவும் மகிழ்ச்சி படுத்தவுமே. இந்த விடயத்தில் தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் இருவர் அண்மையில் வெளியிட்ட இரண்டு கருத்துக்கள் சுமந்திரனுக்கு சமர்ப்பணம். ஒன்று, திரு CVK Sivagnanam Tamilarasu கட்சி ஆதரவளிக்கும் வேட்பாளர்களை தமிழ் மக்கள் ஆதரிப்பார்களா என்பது கேள்விக்குறி. அவர்கள் சிந்தித்து செயற்பட தயாராகிவிட்டனர். அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கலையரசன் மக்கள் கருத்துக்களோடு சேர்ந்து செயல்பட வேண்டியது இன்றைய அவசியம். சும்மா சும்மா சொல்லிக் கொண்டிருப்பதை விட கண்மூடிக்கொண்டு கேட்டு செயல்படும் நிலையில் தமிழர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களும் அவ்வாறு இல்லை என்பது இப்போது தெரிகின்றது. நன்றி.